வணக்கங்க, welcome to veedusamayal channel. இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ லாஸ்ட் வீக் ரேண்டமாக எடுத்த வீடியோ தான். வீட்டுக்கு முன்னாடி டேபிள் ரோஸ் செடி வச்சுருக்கேன். அந்த செடி வச்ச தொட்டிலேயே போன தடவை எங்கள் மாமியார் வந்தவங்க மருதாணி குச்சி ஒன்று கொண்டு வந்திருந்தாங்க. மருதாணி குச்சி அதில் நட்டு வையே நல்லது, மருதாணி வீட்டில் தளைஞ்சு வந்திருந்தால் லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்னு சொன்னாங்க. நட்டு வச்சு ஒரு வாரத்துக்கு அப்புறம் தான் துளிர் விட்டு இருந்தது. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. லாஸ்ட் வீக் ஊருக்கு போயிருந்தப்போ அம்மா வந்து புளி கொடுத்து விட்டுருந்தாங்க. 2 கிலோ புளி வச்சு யூஸ் பண்ணுறதுக்காக. நான் வந்து பிளாஸ்டிக் டப்பால தான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். நீங்கள் வந்து கண்ணாடி ஜார் இல்லைனா வந்து பீங்கான் ஜாரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. என்கிட்ட இல்லாததுனால இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு உப்பு வரமிளகாய் போட்டுட்டு ஒரு 4 இன்ச்சுக்கு புளியை ஃபுல் பண்ணிவிட்டு திரும்பவும் உப்பு வரமிளகாய் புளி இதே இதில் 4-4 இன்ச்சுக்கு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு நல்லா அமுத்தி வச்சுருங்க. எத்தனை நாள் ஆனாலும் கெட்டும் போகாது, புழுவும் வராது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு மாரியம்மன் கோயில் இருக்குது. அங்கே வந்து விளக்கு பூஜை நடத்துகிறாங்கன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருந்தேன். சரி நம்மளும் போய் கலந்துக்கலாம்னு சொல்லிட்டு தான் போயிருந்தேன். 7 மணி போல் பூஜை ஆரம்பிச்சிட்டாங்க. நைட்டு பூஜை ஆரம்பித்ததுக்கப்புறம் ஃபோனெல்லாம் பார்க்கக்கூடாதுல்ல, அதனால் வச்சுட்டேன். லைட்டாக தான் வீடியோ எடுக்க முடிஞ்சுது. பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நைட்டு ஒரு 9:30 போல் வீட்டுக்கு வந்துட்டேன். பையன் ஊருக்கு போயிட்டதுனால வேலையே ஓட மாட்டேங்குது. அதனால் மைண்டெல்லாம் கொஞ்சம் ஒரு டிஸ்டர்ப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு வெளியே போகலான்னு சொல்லிட்டு தான் சும்மா போயிருந்தோம். அடிக்கிற வெயிலுக்கு மால்குள்ளே போன உடனே ஏசி காற்று உடம்புல பட்டவுடனே அப்பப்பா சூப்பராக இருந்தது. அங்கேயே உட்காந்துக்கலாம் போல இருக்குது. என்றைக்கும் இல்லாத கூட்டமாக அன்னைக்கு மாலில் அவ்வளோ கூட்டமாக இருந்தது. மாலுக்கு போனதுன்னு தான் பேர், எதுவுமே வாங்கலை. கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காக தான் போயிருந்தோம். கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து கார் ஷோகேஸ்க்காக வச்சுருந்தாங்க. அதில் குழந்தைங்களாம் ஏறி உட்காந்துட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. என் பையன் வந்திருந்தான்னா அதை பார்த்துட்டு அதில் உள்ளே போய் உட்காரணும், அதில் என்னென்ன ஃபியூச்சர்ஸ் எல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டிருப்பான். எனக்கு அதை பார்த்த உடனே என் பையன் ஞாபகம் தான் வந்தது. சரி கொஞ்ச நேரம் சுற்றி பார்த்துட்டு மேக்ஸ்குள்ளே போயிட்டு அங்கே என்ன ஆஃபர் போட்டிருக்காங்கன்னு பார்க்கறக்காக போயிருந்தோம். பசங்களை வச்சிருக்கிறவங்க எல்லாத்துக்கும் கண்ணு போடுறது முதல்ல அந்த குட்டி பாப்பாங்க ட்ரெஸ் எல்லாம் இருக்கும், அங்கே தான் கண்ணு போகும். நான் அப்படித்தான் எப்பவுமே என் பையனுக்கு ட்ரெஸ் எடுக்க போனால் பொம்பளை பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் வருவேன். எப்போ போனாலும் அப்படி தான். கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு கீழே ஸ்பார்க்கு வந்துட்டு போயிட்டோம். ஸ்பாரில் வந்து எப்போவுமே ஆஃபர் போட்டிருப்பாங்க. 365 நாளும் ஆஃபர் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸு, அப்புறம் ஜார்ஸு, பெட்ஷீட்ஸு, குக்கரு, இது எல்லாமே ஆஃபரில் போட்டிருப்பாங்க. மோஸ்ட்லி நான் இங்கே வந்து ஸ்டேஷ்னரிஸ் ஐட்டம்ஸ் தான் நிறைய வாங்குவேன். ரொம்ப ஆஃபர் போட்டிருப்பாங்க, ரொம்பவும் நல்லாயிருக்கும், குவாலிட்டியாகவும் இருக்கும். ஹேண்ட்பேக்கு ஆஃபரில் போட்டிருந்தாங்க. சரி எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொன்னால் எடுத்து தருவார்னு பார்த்தா நான் மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கேன். பின்னாடி திரும்பி பார்த்தா அவர் அளவே காணோம். எங்கே பக்கத்தில் நின்னா எடுத்து கொடுக்க சொல்லிடுவாளோன்னு சொல்லிட்டு இடத்த காலி பண்ணிட்டாரு. இந்த தடவை ஸ்டேஷ்னரிஸில் நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டாந்து வச்சுருக்காங்க. ஸ்கூல் தொடங்க போகிற டைம் ஆகிக்கிட்டே வருது இல்லையா, இன்னும் 1 மந்த்து தான் இருக்குது ஸ்கூல் தொடங்குறதுக்கு. நாங்கள் போகும்போதே ஒரு சிலர்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம்.
இது மறுநாள் எடுத்த வீடியோ. சிக்கன் சாப்பிடணும் போல் இருக்குன்னு சொல்லிட்டு சிக்கன் மிளகாய் தொக்கு தான் செஞ்சுருந்தேன். சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டுக்காரர் தான் செஞ்சு கொடுத்தாரு. கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு 2 கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ஒரு 10 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி. ஒரு சில வரமிளகா வந்துட்டு ரொம்ப காரமாக இருக்கும். ஆனால் உடச்சி சேர்த்தக்கூடாது, முழுசாக சேர்த்திக்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் கழுவி வச்சுருந்த சிக்கனை சேர்த்துட்டு சிக்கன் வந்து ஒரு 50% ஆயில்லையே நல்லா வெந்து வந்துடணும். அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா, தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் உப்பு சேர்த்துனதை உங்ககிட்ட காட்டலை. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா சிக்கன்லேயே தண்ணி வந்து விடும். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. நான் வந்து கொஞ்சம் செமி கிரேவியாக செய்யலான்னு சொல்லிட்டு தான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருந்தேன். உங்களுக்கு தண்ணியே தேவையில்லைன்னா சேர்த்த வேண்டாம். சிக்கனில் இருக்கிற தண்ணியே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். சிக்கன் நல்லா இடையில இடையில ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுட்டே இருங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை தூவி இறக்கிடுங்க. அவ்வளோதான், சூப்பரான சிக்கன் மிளகா வறுவல் ரெடி. இது சூடான சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இது சப்பாத்தி, பூரி, பரோட்டா கூட சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சின்ன வேண்டுகோள், 4 நாளைக்கு முன்னாடி ஆனைமலை ரோட்டில் இருக்கிற மரத்தையெல்லாம் வெட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் வந்திருந்ததுன்னு சொன்னாங்க. மக்களெல்லாம் ஒன்று கூடி அதை தடுத்து நிறுத்திட்டு அதை வெட்ட முடியாத மாதிரி செஞ்சுட்டாங்க. அதே மாதிரி எல்லா பக்கமும் மக்கள் எல்லா விஷயத்துக்காகவும் ஒன்று கூடுனாங்கன்னா எந்த ஒரு கெட்ட விஷயமும் நடக்காமல் தடுத்து நிறுத்தலாம். வீட்டுக்கு ஒரு மரம் வளர்த்துங்க, அது உங்கள் குழந்தைகளுக்கும் சொல்லி கொடுங்க. மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.